அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய நாடு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போய்க்கிட்டு, முக்கியமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் போய்கிட்டு இருக்கு. அதோடைய ஊதிய உழைப்புல உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதையும் தாண்டி உழைக்கக்கூடியவர்கள் வந்து உழைக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதே போல் நிறைய குடும்பங்கள் வந்து வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படியாவது இந்த உறவுகள் வாழ்ந்தாகணும், உறவுகள் பிள்ளைகளை படிப்பிக்கணும், அவங்க வயிற்றுக்கு சாப்பிடணும், இப்படிங்கிற பல பிரச்சனையில் யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செய்வாங்க, யாரெல்லாம் எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற உறவுகள் இன்றைக்கி எங்கள் நாட்டில் பரவலாக நிறைய இடங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான விஷயம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் ஒரு சிலர் வந்து நான் உழைக்கணும், என்னோடய குடும்பத்தை பார்க்கணும், ஏதாவது ஒரு வகையில் உழ உழைக்கணும் சொல்லி உழைச்சி நல்லா இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் உழைக்க முடியாதவர்கள், அதையும் தாண்டி உழைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சும் உழைக்க முடிஞ்சும் உழைக்காமல் யாராச்சும் என்னடா எங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற உறவுகளும் இருக்கிறாங்க. இப்படி பல விடயங்கள் இருக்குது. நம்ம நாடு ஒரு இன்றைக்கும் வறுமை கோட்டில் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ இப்படிலாம் இருக்கும்போது இப்போ வந்து நிறைய வந்து சமூக ஆர்வலர்கள், அதாவது எங்கள் நாடு நல்லா இருக்கணுங்கிறதையும் தாண்டி எங்களோட சமூகம் நல்லா இருக்கணும், எங்களோட மக்கள் எங்களோட உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய உறவு நிறைய உதவிகளை செய்கிறாங்க. அது வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம், புலம்பெயர் உறவுகளாக இருக்கலாம். இவங்க வந்து நிறைய பேர் நிறைய உதவிகளை உண்மையாக மனசா மனசாட்சியோடு செய்கிற உறவுகளும் இருக்கிறாங்க. அதே போல் எங்களை வந்து அதாவது தாங்களை வந்து உதவி செஞ்சு நம்மளை அந்த உலகத்துக்கு வெளியில் காட்டிக்கிறணும், நம்மளை அறிமுகப்படுத்திக்கணும், இந்த மாதிரி விஷயத்துக்காக ஒரு சிலர் வந்து உதவி செய்கிறாங்க. யாருனாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த உறவுகளுக்கு போய்ட்டு உதவி கிடைக்கிது, ஒரு கிலோ அரிசி சரி போய் கிடைக்கிது, அது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த உதவி செய்கிற நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு குழந்தைக்கு ஒரு உடுப்பு இல்லையா, ஒரு குழந்தைக்கு ஒரு சைக்கிள் இல்லையா, ஒரு ஸ்கூல் பேக் இல்லையா, அதை வந்து அந்த பிள்ளைகளோட முகத்தையும் போட்டு வீடியோ போட்டு எடுத்து போட்டுடுறாங்க. இது வந்து தொடர்ந்து நடக்கிற ஒரு விஷயம். ஒரு ஒரே ஒரு கிலோ ஒரு அரிசி ஒரு கிலோ கொடுத்துட்டு கூட அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. அதோடைய அந்த வாங்குகிற உறவுகளோட முகத்தை காட்டி போடுறாங்க. அவன் நிறைய இடங்களை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன், நீங்கள் உதவி செய்யுங்க, எதை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி பிள்ளைகளோட முகத்தை போட்டு முகத்தை அடையாளப்படுத்தி தயவு செஞ்சு இந்த உதவிகளை வெளிக்கொண்டு வராதிங்க. ஏன்னா இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போகும்போது அந்த குழந்தைகள் இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க கவலைப்படுவாங்க, எங்கள் நாங்கள் இப்படி ஒரு சிக்கல் இப்படி ஒரு இப்படி ஒரு நிலையில் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பசங்க வந்து எதிர்காலத்தில் வேதனைப்படுவாங்க. அதனால இந்த முகத்தை காட்டி உதவி செய்யாதீங்க. அதே மாதிரி உதவி செய்கிற உதவிகளை நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு தெரிய செய்ய வேணாம் அப்படின்னு ஒருத்தருக்கு சொன்னால் கூட அவங்க வந்து நாங்கள் உதவி செய்கிறத வெளிப்படுத்தினா தான் அடுத்தடுத்து எங்களுக்கு உதவுறதுக்கு முன் வருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம அண்மையில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு விஷயம்னு, அதாவது ஒரு யூ அதாவது உதவி செய்யக்கூடிய ஒரு சகோதரர் ஒருத்தர் போயிட்டு அவர் ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு இளம் பாடசாலை மாணவியை வந்து கட்டாயமாக வாங்க வந்து வந்து உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப கரைச்சி பண்ணி அவரை கூப்பிட்றாரு. கூப்பிடும் போது அந்த அந்த மாணவி என்னால் வர முடியாதுன்னு சொல்லியும் கொஞ்சம் பலவந்தமாக கூப்பிட்ட மாதிரி அதோடைய அந்த வீட்டில் உள்ள தாய் வந்து அப்படி அழுகுறாங்க. ஒரு கஷ்டத்து நிலையை சொல்லி ரொம்ப அழுகுறாங்க, வேதனையாக இருந்துச்சு.
இதை பற்றி இன்றைக்கி நிறைய பரவலாக பேசப்படுது. இது இவர் மட்டுமில்லை, நிறைய பேர் இதை தான் செய்கிறாங்க. அப்போ இதை வந்து முக்கியமாக வந்து இந்த மாதிரி உதவிங்கிற பெயரில் உதவி செஞ்சுட்டு அந்த உறவுகளை சமூக வலைத்தளங்களை பரவுறதை முற்றாக தடுக்கணும். இதை அரசாங்கம் சரி, சம்மந்தப்பட்ட உறவுகளும் சரி, தயவு செய்துகளை தவிர்த்து கொள்ளுங்கள். அதோடைய நீங்கள் உதவி என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் யாரையுமே அடையாளப்படுத்தாதீங்க தயவு செய்து. நிறைய ஒரு விஷயங்களை பார்க்கறது, ஒரு ஷாப்பிங் பேக்கில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி வாங்கி கொடுத்து அதை வீடியோ எடுத்து போடுறீங்க. ஆனால் அந்த உதவியை வாங்கிக்கிற உறவுகளை பார்க்கல அவ்வளோ பாவமாக அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறதுனால இதுகளை நம்ம தவிர்த்துக்கிறோம். நம்ம சமூகம் நல்லா இருக்கணும், நம்ம உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல பல பேர் நிறைய போராட்டத்துக்கு மத்தியில் அந்த சமூகத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிற உறவுகள் இருக்கிறாங்க. அதே போல் இப்போ போராடிக்கிட்ட உறவுகள் இருக்கிறதோடைய இந்த மாதிரி ஒரு சில அசம்பாவிதங்களும் பிரச்சனை இருக்குது. அப்போ இதுகளை நம்ம கட்டாயமாக தவிர்த்து கொள்ளுவோம். நம்ம உதவுவோம், நம்ம உறவுகளை நல்லா வாழ வைப்போம். அதனால் இருந்தாலும் கூட இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டு செய்கிறத நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கொண்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் யாருக்கும் நான் பேசுனது மன கஷ்டங்கள் வரலாம். இது வந்து நம்ம என்னுடைய சமூகத்துக்காக என்னோடய மக்களுக்காக பேசியிருக்க ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். பிள்ளையாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.